அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷன் கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு மிகவும் முக்கியமானது, அனைவரும் தெரிந்து கொள்ள வேண்டியது அப்படின்னே சொல்லலாம். எதை பற்றிய பதிவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாளை நாள் ரொம்ப ரொம்ப விசேஷம் பொருந்திய நாளாக நமக்கு அமைஞ்சிருக்குதுங்க. நம்ம வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கடன் பிரச்சனையாகட்டும், கஷ்டமாகட்டும், எதிரி தொல்லையாகட்டும், நோய் நொடிகளாகட்டும், எதுவாக இருந்தாலும் சரி, எதெல்லாம் வந்து உங்களுடைய மனசுக்கு கஷ்டமாக இருக்குது, இதெல்லாம் என்னை விட்டு நீங்கணும் அப்படிங்கிற மாதிரி எண்ணம் இருக்குதோ அதெல்லாம் உங்களை விட்டு நீங்குவதற்கு இப்போ நான் சொல்லக்கூடிய ஒரு பரிகாரத்தை செஞ்சு பாருங்கள். கண்டிப்பாக கை மேல் பலன் கொடுக்கும் அப்படின்னே சொல்லலாம். பரிகாரம் அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா எளிமையானதாக இருந்தாலும் அது செய்யக்கூடிய நாள் மற்றும் திதிக்கு சிறப்பு உண்டு. அப்படிங்கும்போது அந்த பரிகாரமும் ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்ததாக மாறிடும். அதாவது இதுக்கும் முன்னாடியே நீங்கள் இந்த ஒரு பரிகாரத்தை செஞ்சிருந்து உங்களுக்கு பலன் கிடைக்கலினாலும் கூட இந்த நாள், இந்த நேரம், இந்த திதின்னு இருக்கும் இல்லையா, அந்த டைமில் செய்யும்போது கண்டிப்பாக நமக்கு பலன் நிச்சயம் அப்படின்னே சொல்லலாம். சரி, நாளை நாள் அப்படி என்ன சிறப்பு அப்படின்னு பார்த்திங்கன்னா, நாளை ஜனவரி மாதத்தின் ஆறாம் தேதி, மார்கழி மாதத்தின் இருபத்தி ரெண்டாம் தேதி நிறைஞ்ச செவ்வாய்க்கிழமை. செவ்வாய்க்கிழமை அப்படிங்கிறது முருகப்பெருமானுடைய வழிபாட்டுக்கும் அவங்கள அதிபதியாக கொண்ட செவ்வாய் பகவானுடைய வழிபாட்டுக்கும் ஏற்றதொரு நாளாக கருதப்படுது. இந்த நாளை மேலும் விசேஷம் சேர்க்கும் விதமாக மார்கழி மாதத்திற்குண்டான தேய்பிறை சதுர்த்தியான சங்கடகர சதுர்த்தி நமக்கு அமைஞ்சிருக்குது. மார்கழி மாதத்தில் செய்யக்கூடிய விநாயகப் பெருமான் வழிபாடுங்கிறது எவ்வளவு சக்தி வாய்ந்தது, மகத்துவம் மிகுந்ததுங்கிறத ஏற்கனவே நான் ஒரு பதிவில் உங்களுக்கு நான் சொல்லியிருக்கிறேன். மேலும் இந்த மாதத்தில் ஒரு குறிப்பிட்ட தீபத்தை நீங்கள் பிரம்ம முகூர்த்த நேரத்தில் ஏற்றிவாங்க, பதினோரு நாட்களுக்குள்ளே உங்களுடைய கோரிக்கை நிறைவேறும்ட்டு ஒரு அனுபவ உண்மை குறித்தும் நான் அதில் வந்துட்டு பகிர்ந்திருப்பேன். அப்படிப்பட்ட மகத்துவம் வாய்ந்த இந்த மார்கழி மாதத்தில் வந்திருக்கக்கூடிய இந்த சதுர்த்தி திதி நமக்கு கடைசி சதுர்த்தி அப்படின்னே வந்து சொல்லலாம். மேலும் செவ்வாய்க்கிழமை நாளில் இந்த சதுர்த்தி திதியானது வந்திருக்கிறதுனால இதை நம்ம அங்காரக சங்கடகர சதுர்த்தி அப்படின்னு வந்து சொல்லலாம். செவ்வாய் பகவானுக்கு பார்த்திங்கன்னா அங்காரகன் அப்படிங்கிற பேரே அவர் வந்து இந்த சங்கடகர சதுர்த்தி நாளில் விரதம் வந்து வழிபாடு செஞ்ச பிறகு கிடைச்ச பட்டம் அப்படின்னு வந்து சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் தேவர்களாகட்டும், கிருஷ்ண பரமாத்மாவாகட்டும் இந்த செவ்வாய்க்கிழமை நாளில் வரக்கூடிய சங்கடகர சதுர்த்தியில் விரதம் இருந்து தான் பலவிதமான போர்களில் வந்து வெற்றி அடைஞ்சதாகவும் சொல்லுவாங்க. அது மட்டும் இல்லாமல் பாண்டவர்களுமே பார்த்திங்கன்னா செவ்வாய்க்கிழமை சங்கடகர சதுர்த்தி கடைபிடிச்சு தான் யுத்தத்தில் வெற்றி பெற்றதாகவும் வந்து சொல்லுவாங்க. இப்படி இந்த நாளுக்கு நிறைய சிறப்புகள் வந்து உண்டு. ஏற்கனவே இந்த நாளில் ஒரு குறிப்பிட்ட தீபமும் ஒரு சிறு துண்டும் போதும், உங்களுடைய பல வருட கஷ்டங்களுக்கும் ஒரு முடிவு கிடைக்கும். கண்டிப்பாக இனி உங்களுக்கு எல்லாமே நல்லது நடக்கும் என்பது குறித்து ஒரு தனி பதிவு வந்து போட்டிருக்கிறேன். இது வரைக்கும் பார்க்காம இருந்தீங்கன்னா எண்டு ஸ்க்ரீனில் லிங்க் கொடுக்குறேன், மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். அந்த பரிகாரத்தை பார்த்தீங்கன்னா சுத்தமாக இருக்கக்கூடிய பெண்கள் தான் செய்யணும். பீரியட்ஸில் இருந்தீங்கும் போதோ இல்லை அசைவம் சாப்பிட்ருந்தீங்கன்னாவோ செய்ய முடியாதுன்னு சொல்லியிருப்பேன். உங்களுக்கான பரிகாரம் அடுத்த பதிவில் சொல்கிறேன்னு சொல்லியிருப்பேன். அந்த பதிவு தான் இது, சரிங்களா? சரி, நாளை நாளில் நமக்கு சங்கடகர சதுர்த்தி எப்போ தொடங்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நாளை மதியம் பன்னெண்டு மணி பதினேழு நிமிஷம் அப்படிங்கும்போது இது தொடங்கிடுது. இது நமக்கு புதன்கிழமை காலையில் பதினோரு மணி முப்பத்தஞ்சு நிமிஷம் வரைக்கும் இருக்குது. சங்கடகர சதுர்த்தி வழிபாட்டை பொறுத்த வரைக்கும் மாலை நேர வழிபாடு தான் உகந்தது. அதனால் நீங்கள் வீட்டில் வழிபாடு செஞ்சாலும் சரி, கோவிலில் வழிபாடு செஞ்சாலும் சரி, மாலை நேரத்தில் வழிபாடு செய்யுங்க. சரி, இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த பரிகாரத்துக்கு நமக்கு ஒரு இலை வந்து தேவைப்படுது. இந்த இலையை பயன்படுத்தி நீங்கள் செய்யும்போது உங்களுக்கு உடனடி பலன் கிடைக்கும் அப்படின்னே சொல்லலாம். இது நீங்கள் ஒன்றும் பெருசாக போய் காசு போட்டு வாங்குற இலையெல்லாம் கிடையாதுங்க. ரோட்டோரமாக இருக்கக்கூடிய செடிகள்லேருந்து நம்ம ஈஸியாக வந்து பறிச்சுக்கலாம். சரி, அது என்ன இலை அப்படின்னு பார்த்திங்கன்னா எருக்கன் இலை தான். விநாயகர் பெருமானுக்கு உகந்த இலைகள்னு பார்க்கும்போது இருபத்தி ஓரு இலைகளை வந்து சொல்லாங்க. அதில் எருக்கம் இலையும் ஒன்று. இந்த எருக்கன் இலையை வச்சு நம்ம விளக்கேற்றினாலும் சரி, இல்லை அர்ச்சனை செய்யறதுக்கு பயன்படுத்திக்கிட்டாலும் சரி, விநாயகர் பெருமான் வந்து மனம் குளிர்ந்து ஆசீர்வதிப்பார் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. மேலும் வெள்ளருக்கம் பூ கிடச்சிச்சின்னா அந்த பூவை கூட நம்ம அர்ச்சனைக்கு பயன்படுத்துறது, விநாயகர் பெருமான் வழிபாட்டுக்கு அவருக்கு சூட்டுவதற்கு நம்ம பயன்படுத்துறது இன்னும் சிறந்த பலனை வந்து நமக்கு கொடுக்கும். இந்த பரிகாரத்துக்கு வெள்ளருக்கன் இலை வேணுமா, இல்லை ஊதா நிறத்தில் ரோட் சைடு நிறைய வந்து செடி இருக்கும் அதில் இருக்கிற இலையை பறிச்சுக்கலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா, எந்த எருக்கன் இலையாக இருந்தாலும் சரி, ஊதா கலரோ அல்லது வெள்ளை இருக்க இலையோ எதுவாக இருந்தாலும் சரி, நீங்கள் ஒன்றே ஒன்று எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா கூட போதும். இப்போ நீங்கள் விநாயகர் பெருமானுக்கு வீட்டில் தீபம் ஏற்றுவதற்கு இந்த இலையை பயன்படுத்துகிறீங்க அப்படிங்கும்போது நீங்கள் ரெண்டு இலை வந்து பறிச்சுக்கோங்க, சரிங்களா? தீபம் ஏற்ற மாதிரி இருந்தால் நம்ம வந்துட்டு ரெண்டு இலையில நல்லா இலையை கழுவிட்டு சுத்தம் பண்ணிட்டு மஞ்சள் குங்குமம் இட்டுட்டு அதில் ஒவ்வொரு இலையிலையும் ஒவ்வொரு விளக்குன்னு வச்சு நம்ம தீபம் ஏற்றணும். இந்த மாதிரி தான் பண்ணணும். இந்த பரிகாரத்துக்கு நமக்கு ரெண்டெல்லாம் தேவைப்படாது, ஒன்றே ஒன்று போதும், சரிங்களா? இந்த ஒன்றையும் எடுத்துகிட்டு நீங்கள் ஒரு கிளாத் வச்சு தொடச்சிக்கோங்க. தண்ணீர்லெல்லாம் வந்து நனைக்க வேண்டாம். ஏதாவது ஒரு வேஸ்ட் கிளாத் இருந்துச்சுன்னா அதை வச்சு நீங்கள் தொடச்சி அந்த டஸ்டெல்லாம் வந்து போக்கிடுங்க. அடுத்து நமக்கு கருப்பு நிறம் அல்லது சிவப்பு நிறத்தில் இங்க் வரக்கூடிய பேனா, ஸ்கெட்ச் பென்சில், மார்க்கர் வந்து தேவைப்படுது. இதை ஒன்று எடுத்துக்கோங்க. அடுத்து கற்பூரம் கொஞ்சம் நமக்கு தேவைப்படுது. இது எண்ணிக்கை கணக்கெல்லாம் இல்லை, எத்தனை வேணுமோ அத்தனை நீங்கள் எடுத்துக்கலாம். கட்டி கற்பூரம்னா ஒன்று போதும். சின்ன சின்னதாக இருங்கும்போது ஒரு நாலு கூட நீங்கள் வந்து எடுத்துக்கலாம். இப்போ இது எல்லாத்தையுமே எடுத்துகிட்டு வீட்டுக்கு வெளியில் வந்துடுங்க. நிலைவாசல் படிக்கு வெளியில் வந்துட்டு இந்த பரிகாரத்தை செய்யுங்க. இப்போ உங்களுக்கு எந்த மாதிரி பிரச்சனை வந்து தீரணும், எது வந்து உங்களை பாடாப்படுத்துதுன்னு நினைக்கிறீங்களோ அதை வந்து நீங்கள் ஒரு வார்த்தையில் வர மாதிரி எழுதுங்க. கடன், நோய், எதிரி தொல்லை, கஷ்டம், இந்த மாதிரி எந்த மாதிரி பிரச்சனை தீரணும்னு நினைக்கிறீங்களோ அது ஒரு வார்த்தையில் வர மாதிரி நீங்கள் எழுதிடுங்க. இனிமேல் ஒரு ஆப்ஷன் கொடுக்குறவங்களுக்கு இதை வந்து நீங்கள் பேனாவை பயன்படுத்தி எழுதுறதை காட்டிலும் ஒரு கற்பூரம் வந்து ஏற்றி வச்சுட்டு அந்த மேலேருந்து வந்து புகை வரும் பாருங்க, அது நீங்கள் ஒரு சில்வர் பிளேட் அப்படியே அதுக்கு மேலே கமுத்துன மாதிரி வச்சிட்டிங்க அப்படிங்கும்போது அது போய் இந்த பிளேட்டில் அந்த கருப்பு படிவமெல்லாம் படியும். அதை நீங்கள் தொட்டு உங்களுடைய விரலால் அந்த இலையில் எழுதுறது இன்னும் உங்களுக்கு ஃபாஸ்ட்டான ரிசல்ட் வந்து கொடுக்கும். சரிங்களா? முடிஞ்ச அளவுக்கு நான் இப்போ சொன்னேன் பார்த்தீங்களா, இது மாதிரி நீங்கள் கற்பூர புகையிலேயே அந்த கரியை பயன்படுத்தி நீங்கள் அந்த இலையில் எழுதுறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். அது உங்களுக்கு ரொம்ப சிரமமாக இருக்குது அப்படின்னா மட்டும் அந்த கருப்பு நிறமோ அல்லது சிவப்பு நிற பேனாவை பயன்படுத்தியோ உங்களுடைய கஷ்டங்களை வந்துட்டு அதில் நீங்கள் ஒரு வார்த்தையில் வர மாதிரி எழுதிக்கோங்க. இப்படி எழுதி முடித்த பிறகு அந்த இலையை எடுத்து ரெண்டு உள்ளங்கைக்கு நடுவையும் வச்சுட்டு மனதார விநாயகர் பெருமானையும் முருகப்பெருமானையும் வேண்டிக்கோங்க. கிழக்கு பக்கம் பார்த்த மாதிரி நின்றுக்கோங்க. நின்றுட்டு எங்களுடைய கஷ்டம் கடன் எல்லாம் நீங்கணும், எங்களுக்கு அதுக்கான வழியை வந்து காட்டுங்கன்னு ஆத்மார்த்தமாக வந்து வேண்டிக்கோங்க. வேண்டின பிறகு நீங்கள் எழுதியிருந்தீங்க இல்லையா, அதுக்கு மேலே அந்த சூடாக ஒரு நாலஞ்சு எடுத்துக்கோங்கன்னு சொன்ன பாருங்கள், அதை வச்சு அப்படியே வந்து ஏற்றி வச்சுடுங்க. இப்போ நீங்கள் அந்த எழுதின எழுத்துக்கள் வந்து அழியிற மாதிரி நீங்கள் அந்த கற்பூரத்தை வந்து அட்ஜஸ்ட் பண்ணி வைங்க. ஏன்னா ஒன்று எரி எரி இப்படி கொஞ்சம் நகர்ந்துட்டு போகும் இல்லையா, நீங்கள் கொஞ்சம் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி அந்த எழுத்து முழுவதுமே அழியிற மாதிரி நீங்கள் பக்கத்துலேயே இருந்து பார்த்து சரி பண்ணிக்கோங்க. இந்த இலையே முழுசாக நமக்கு கருகணும் அப்படின்ட்டு அவசியம் இல்லை. அந்த எழுத்தெல்லாம் அழிஞ்சிச்சு அப்படின்னா கூட போதும். சரிங்களா? அது வரைக்கும் நீங்கள் அங்கேயே உட்காந்து அப்படியே வந்து பாருங்கள். அது எரிய எரிய உங்களை விட்டு நோய் நீங்கிற மாதிரி, கடன் நீங்கிற மாதிரி, கஷ்டம் நீங்கிற மாதிரி இமேஜினேஷன் வந்து பண்ணுங்கள். அதன் பிறகு இந்த இலையை நீங்கள் அப்படியே எங்கேயாவது வெளியில் தூக்கி போட்டலாம், இல்லைன்னா வீட்டுக்குள்ளாரியே மறுபடியும் எடுத்துகிட்டு வந்து கூட டஸ்ட்பினில் போட்டலாம். அதில் எந்த தவறுமே கிடையாது. இந்த ஒரு பரிகாரத்தை நீங்கள் மதியம் பன்னெண்டு மணி பதினேழு நிமிஷத்துக்கு மேலே வந்துட்டு செய்யுங்க. ஏன்னா அப்போ தான் நமக்கு இந்த சதுர்த்தி திதி வந்து இருக்குது. அது மட்டும் இல்லாமல் செவ்வாய்க்கிழமையோட சதுர்த்தி சேரும்போது இந்த பரிகாரத்தை நம்ம செஞ்சோம்னா இன்னும் நமக்கு கூடுதல் பலன் நிச்சயம். அதுக்காக தான் இந்த மாதிரி வந்து செய்ய சொல்கிறேன். கூடவே உங்களுக்கு இன்னும் ரெண்டு இலை கிடச்சிச்சின்னா நான் சொன்ன மாதிரி பூஜை அறையில் தீபமும் ஏற்றிட்டு இந்த ஒரு பரிகாரத்தையும் பண்ணிடுங்க. இந்த வீடியோ குறித்து உங்களுக்கு ஏதாவது சந்தேகங்கள் இருந்ததுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தால் மற்றவங்களோடையும் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.